ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற வீடியோ என்னோட ஒரு நாள் சமையல் குக்கிங் வீடியோ தான். காலையில் எந்திரிச்ச உடனே வெளியே வந்தேன்னா எங்கள் வீட்டுக்கு வெளியில் இந்த குருவிங்க சத்தம் வந்து கீச் கீச் கீச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சத்தம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் வந்தமாவே இந்த சவுண்டு தான் வரும். இன்றைக்கி வந்து ஒரு குட்டி ரோஸ் வந்து பூத்துருந்துச்சு, அதை பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் கொய்யா மரத்தில் காய்கள்லாம் நிறையா, பூக்கள் காய்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த கொய்யா மரம் வந்து பெருசாக வளரவே நாங்கள் விடுறதில்ல. ஃபுல்லாக இப்போ காய்ச்சி முடித்த உடனே அதை ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டுருவோம். இப்போ இன்றைக்கி வந்து பன்னீர் ரோஸ் ஒன்றும் குட்டி ஒயிட் ரோஸ் ஒன்றும் பூத்து இருந்துச்சு. இந்த புளிச்சக்கீரை வந்து நாளைக்கு செய்யலான்ட்டு இருக்கேன் நான். எனக்கு புளிச்சக்கீரைனா ரொம்ப பிடிக்கும். வந்துட்டு பாலை எடுத்துட்டு பாலெல்லாம் வச்சுட்டு சாமி லைட்டை போட்டு விட்டுட்டு ஃபஸ்ட்டு சாமிக்கு பூ வச்சுட்டு மனசார நம்ம மாதா கிட்ட நம்ம தெய்வத்துக்கிட்ட நம்ம வந்து வேண்டிக்கிட்டு இந்த நாள் ஃபுல்லாக நடக்கிற எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட தான் ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நினச்சி நம்ம வந்து ஒரு நிமிஷம் நம்ம மனதார வேண்டிக்கிட்டா போதும். அந்த மாதிரி தான் நான் எப்பயுமே காலையில் எந்திரிச்ச உடனே இதை நான் பண்ணுவேன். அடுத்து காலையில் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொன்னால், ரெகுலராக வந்து நான் காஃபி தான் போடுவேன். ஒரு சில சமயம் உடம்பு முடியல அப்படின்னா சீரக தண்ணி, வெந்தய தண்ணி அந்த மாதிரி வச்சு குடிக்கிற பழக்கமும் இருக்குது. இல்லைன்னா செம்பருத்தி இருந்துச்சுன்னா செம்பருத்தி டீ மாதிரி போடுவேன். ஆவாரம் பூ இப்போ வரதில்லை. ஆவாரம் பூ இருந்துச்சுன்னா ஆவாரம் பூ டீ மாதிரி போட்டு குடிச்சிருவோம். என் பையன் வந்து எப்பயுமே காஃபி தான். சரி, இன்னைக்கு வந்து அந்த சத்து மாவு வாங்கிட்டு வந்து வச்சு அப்படியே இருந்துச்சு. அதனால சரி சத்து மாவு காய்ச்சி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நான் வந்து குடித்தோம். என் பையனுக்கு மட்டும் காஃபி போட்டுட்டேன். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சத்து மாவு கஞ்சி தான் குடித்தோம் காலையில். கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம் இருக்குது, அதனால தான் காலையில் காஃபி குடித்த உடனே ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கா. அதனால் சரி இன்னையிலேருந்து இதை ஃபாலோ பண்ணலான்னு. ஆனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அது என்னன்னு தெரில, காலையில் காஃபி குடித்து பழக்கமாயிருச்சு. இப்போ திடீர்னு காஃபியை நிறுத்திட்டு இந்த சத்து மாவு கஞ்சி மாதிரி குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பழகினா சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ண மாட்டேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் எனக்கு தோணுச்சுன்னா இந்த மாதிரி சத்து மாவு கஞ்சி போடுவேன். அதுக்கப்புறம் திருப்பியும் பழையபடி காஃபி போடுவேன். அதனால் அப்படியே போயிட்டுருக்கு. உடம்ப நம்மளுடைய உடல்நிலையை பொறுத்து தான் நம்ம உணவு வந்து நம்ம எடுத்துக்கிற விதமும் இருக்குது. இதே முடியாத சமயத்தில் நம்மளே நம்ம மாற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா இருந்தோன்னா திருப்பியும் அப்படியே குட்டையில் ஊறின மட்டைங்க மாதிரி பழைய நிலைக்கே போய் காஃபியே குடித்து வீணாக போகிறது. அந்த மாதிரி கேரக்டர் அதை நம்மளால் நம்மளை மாற்றவே முடியல. அது காஃபிக்கு அடிக்ட் ஆகிட்டோம்னா நம்ம மாற்ற முடியாது. ஆனால் நான் வெளியே எங்கேயும் காஃபியே குடிக்க மாட்டேன். நான் எங்கள் வீட்டில் போடுற நர்சஸ் காஃபி மட்டும்தான். எனக்கு வந்து வேறு எந்த காஃபியும் ஒத்து வராது. வெளியே எங்கேயாச்சும் போனோமா எல்லாரும் காஃபி டீ குடிப்பாங்க, நான் மட்டும் எதுவும் குடிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அது என்னமோ செட் ஆகுறதில்ல. அது எனக்கு அந்த பழக்கமே எனக்கு சுத்தமாக இல்லை. அது ஒரு நல்ல பழக்கம்னு கூட நான் நினச்சிக்குவேன். வெளியே போனோமா என்னால் எந்த தொந்தரவும் யாருக்கும் இருக்காது. அப்படியே நாங்கள் 2 பேரும் சத்து மாவு கஞ்சி குடிச்சிட்டோம். என் பையனுக்கு காஃபி போட்டு கொடுத்தாச்சு. அவன் இன்னைக்கு லீவு, லேட்டாக தான் எந்திரிப்பான். ஆனால் நம்ம 2 நாள் ஸ்கூலுக்கு போயே ஆகணும். அதனால் நான் ஸ்கூலுக்கு ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் திருகிற மிஷினை பற்றி உங்ககிட்ட சொல்லணும். இது வந்து விஜயலட்சுமி பிராண்டு, ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே வந்து பிரீத்தியில் எங்கள் அத்தை வாங்கியிருக்காங்க. அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு மாதிரி கண்டிப்பாக கையை வந்து நம்ம கிழிச்சிக்குவோம், அந்த மாதிரி தான் சுற்றுது. ஆனால் இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. நம்ம திருகிறதுக்கு, தேங்காய் திருகிறதுக்கு இது ஒரு 4-5 வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம வந்து தேங்காய் திருகிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிஷின் வாங்கிக்கலாம். இது வந்து 2 in 1 process மாதிரி. இதில் வந்து நாம் வந்து சாத்துக்குடி ஜூஸும் போட்டுக்கலாம். காலையில் சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு நான் ரெடி பண்ணி வச்சிருவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி சாதம் வந்துட்டுருக்கு. அடுத்து ஃபஸ்ட்டு புதினா சட்னி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக எல்லா ப்ரிப்பரேஷனும் புதினா கழுவி வச்சாச்சு. ஆஞ்சி வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி, பச்சை மிளகாய் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இந்த காய்கறி வேஸ்டெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு செடிங்களுக்கு கொட்டிடுவேன். அரிசி களைஞ்ச தண்ணியும் அதே மாதிரி தான் செடிங்களுக்கு ஊற்றிடுவேன். இப்போ வந்து சாதம் வடித்தாச்சு. புதினா சட்னிக்கு புதினா சட்னி அரைச்சிடலான்னு சொல்லிட்டு அதை ஆற வச்சுருக்கேன். அவரைக்காய் பொரியலுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே அடுத்து தயிர் உர ஊற்றி வச்சது நல்லா கெட்டியாக துவஞ்சிருச்சு. அதை வந்து ஏடெல்லாம் ஆடையெல்லாம் எடுத்துட்டு அதை மோராக அடித்து அதை தாளித்து வச்சுட்டேன். ரெகுலராக இந்த மாதிரி தயிரில் இருக்க அந்த பால் ஏடு எல்லாத்தையுமே வந்து பாக்ஸில் இந்த மாதிரி நான் வந்து எடுத்து வச்சிருவேன். இந்த மாதிரி ஒரு 4-5 பாக்ஸ் இருக்குது. அதை மந்த்லி ஒன்ஸ் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அடித்தோம்னா நமக்கு வெண்ணெய் கிடைக்கும். அந்த வெண்ணெயிலேருந்து நெய் எடுத்துக்குவோம். அந்த மாதிரி கிடைக்கிற நெய்யே வந்து எனக்கு ஒரு 1/4 லிட்டருக்கு கம்மியாக வரும், ரொம்ப அதிகமாக வராது. ஒரு சின்ன கண்ணாடி பாட்டிலில் எனக்கு வரும். அதை தான் வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம் நெய்யாக. மற்றபடி கடையில் தேவையாக இருந்தால் நாங்கள் நெய் வாங்கிக்குவோம். இந்த தயிர் மோர் வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் 40 வயசுக்கு மேலே 40+ பெண்களுக்கு நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னா நான் அதிகமாக கேள்விப்படுறது, எனக்கு அதிகமாக வர்றது என்னன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ்டு, ஹார்மோன் குறைபாடு தான் நமக்கு வந்து அதிகமான ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அதுக்கு வந்து அதனால தான் நமக்கு நிறைய பிரச்சனைகளே வருது. அல்சர் அதனால தான், அதுக்கப்புறம் மற்ற பீரியட்ஸ் ப்ராப்ளம்ஸ் வந்து அதனால தான் வருது. அப்புறம் இது கால்சியம் கம்மியாகிறது நமக்கு வந்து அதனால தான். இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் விட்டமின் டி தான் எனக்கெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா குறைஞ்சிச்சு. அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து இந்த மோர் வந்து ஒரு நல்ல தீர்வு அப்படின்னு வந்து சொல்லலாம். டாக்டர்ஸே வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போனோமா அவங்க சொல்கிறது டெய்லி மோர் எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் நான் ரெகுலராக மோர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய காலை வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. காலையில் சாதமும் அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் புதினா சட்னி, தாளித்த மோர், அவ்வளோதான். காலையிலக்கு டிஃபனுக்கு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 தோசைக்கல் வச்சு தோசை ஊற்றிக்கிட்டோம். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆயிடும்னு சொல்லிட்டு தோசையை சுட்டு வச்சுட்டு நான் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுவேன். எனக்குரியதை நான் எடுத்துக்கிட்டும் போயிட்டேன். இன்றைக்கி இங்கே சாப்பிட டைம் இல்லை, சரின்னு ஸ்கூல்லேயே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு எடுத்துக்கிட்டே போயாச்சு. இந்த மாதிரி தான் எனக்கு ஒரு நாள் காலை பொழுதில் நான் செய்த வேலைகள் எல்லாமே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Jeniyin Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. இருந்தாலும் நான் ஒரு டைம் ரிமைண்ட் பண்ணுறேன், பார்த்துட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், வேற என்ன? இன்னும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.